திரைத்துறையை சேர்ந்த பல புள்ளிகள் thalapathyvijay அவர்களை சந்தித்து அவ்வப்போது அரசியல் பேசுகிறார்களாம். இப்போதே கட்சியில் சேர தயார் என அவர்கள் சொல்லியும் அதற்கு சம்மதம் சொல்ல மறுக்கிறாராம் thalapathyvijay. தேர்தல் நேரத்திலாவது சேர்ந்து கொள்ளலாமா என அவர்கள் கேட்டாலும் அரசியலில் கால் வைப்பது உங்களின் சினிமா வாழ்க்கைக்கு ஏதாவது ஒரு வகையில் சிக்கலை கொடுத்துவிட வாய்ப்பிருக்கிறது, என்னால் உங்கள் எதிர்காலம் பாதிக்கப்பட்டு விடக்கூடாது என்பதாலேயே தவிர்க்கிறேன், உங்களின் அன்பு ஒன்றே போதும் என கனிவோடு சொல்லிவிடுகிறாராம் thalapathyvijay. Shooting ஸ்பாட்டில் அரசியல் குறித்து யாராவது பேசினாலும் அதையும் அன்போடு தவிர்த்து வேறு டாபிக் பக்கம் பேச்சை திருப்பி விடுகிறாராம். சினிமா வேறு அரசியல் வேறு என்பதில் அவ்வளவு கவனமாக இருக்கிறாராம் thalapathyvijay. அமைச்சரவை அறிவிக்கப்பட்ட நாளிலிருந்தே அதிருப்தியில் இருந்து வரும் மூத்த அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் இப்போது வரை சகஜ மூடுக்கு வரவே இல்லையாம். பெரும்பாலான நாள்களில் தலைநகர் சென்னையில் தங்காமல் சொந்த ஊரின் பக்கமே ஒதுங்கிக் கொள்கிறாராம். சில நேரங்களில் முதலமைச்சர் ஸ்டாலின் தேடும்போது கூட கண்ணில் தென்படுவதே கிடையாதாம். துறை ரீதியான பணிகளையும் முழுக்க அதிகாரிகளின் பக்கமே ஒதுக்கிவிட்ட அமைச்சர் முக்கியமான ஒன்றிரண்டு பங்களிப்புகளை மட்டுமே செய்கிறாராம். வரும் தேர்தலில் தலைமையே சீட் கொடுத்தாலும் தவிர்க்கிற முடிவில் இருப்பதாக சொல்லுகிறார்கள் அவரின் உடன்பிறப்புகள். மறைந்த முதல்வர் கருணாநிதியின் பொது வாழ்வை கௌரவிக்கும் வகையில் 100 ரூபாய் நாணயத்தை வெளியிட்டது மத்திய அரசு. மிக குறைவான அளவிலேயே வெளியிடப்பட்ட அந்த நாணயங்களை சிலர் மொத்தமாக வாங்கிவிட்டார்களாம். இப்போது அந்த நாணயத்தை ஆளுங்கட்சி நிர்வாகிகள் தேட எவர் கையிலும் அது கிடைக்கவில்லையாம். சில ஆயிரம் ரூபாய் மதிப்பு கொண்ட அந்த நாணயத்தை வங்கி மூலமாகவும் இப்போது பெற முடியவில்லையாம். இல்லத்து புள்ளிகள் கூடுதல் தொகை கொடுப்பதாக சொல்லியும் எவரிடமிருந்தும் அந்த நாணயத்தை பெற முடியவில்லையாம். நாணயம் குறித்த அறிவிப்பின் போதே ஆளுந்தரப்பு அலர்ட்டாக இருந்து அவற்றை கைப்பற்றியிருக்க வேண்டும் என்கிறார்களாம் அறிவாலய புள்ளிகள். கிரிக்கெட் பெட்டிங்கை தாண்டி தமிழ்நாட்டில் ஒரு பெட்டிங் பரபரப்பாக அடிபடுகிறது. அது என்னவென்றால், அமைச்சர் செந்தில் பாலாஜியின் பதவி நீடிக்குமா அல்லது பறிபோகுமா என நீதிமன்ற விவகாரத்தை மையமாக வைத்து பரபரப்பான பெட்டிங்கை நடத்தி கொண்டிருக்கிறார்களாம் பிசினஸ் புள்ளிகள். ஒருவேளை பதவி பறிபோனால் துறை வேறு யாருக்கு கைமாறும், யாருக்கு கூடுதல் பொறுப்பாக கொடுக்கப்படும் என்றெல்லாம் விவாதங்கள் தூள் பறக்கின்றனவாம். சம்பந்தப்பட்ட அமைச்சரை தாண்டி வேறு அமைச்சர்களும் இந்த விவகாரத்தை மிக ஆர்வமாக கவனித்து வருகிறார்களாம்.